வெற்றி தோல்வியை ஏற்றுக்கொள்வது மட்டும் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒரு டாக்டர் இருந்தார். அவர் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக டாக்டர் படிப்பை படித்தார். அவரிடம் ஒரு நோயாளி அழைத்து வந்தார்கள். 2 நிமிடம் கவனிக்கவில்லை என்றால் அவர் உயிர் போய்விடும் என்ற நிலையில் அவரை அழைத்து வந்தார்கள். இந்த டாக்டர் அவருக்கு என்ன சிகிச்சை தேவை என்பதை அறிந்து அதை செய்தார். அவர் ஒரு வாரத்தில் எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார். அவர் இருக்கும் தருவாயில் வேறு எந்த டாக்டரிடம் போயிருந்தாலும் இறந்திருப்பார். அவருக்கு தக்க சிகிச்சை கொடுத்ததால் உயிர் பிழைத்தார் என்றார்கள். அடுத்த நாள் வேறொரு நோயாளியை அவரிடம் அழைத்து வந்தார்கள். அவருக்கு சிகிச்சை அளித்தும் இறந்து விட்டார். இப்போது டாக்டர் என்ன பதில் சொல்வார்? நோயாளியின் தலைவிதி, தாமதமாக அழைத்து வந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு விஷயத்தில் தட்டி கழிப்பார். நீங்கள் எதையோ இப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அது அப்படி நடந்துவிட்டால் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. அப்படி நடக்கவில்லை என்றால் அதை யார் மேலேயாவது தட்டி கழிக்கலாம் என்று தேட ஆரம்பிப்பீர்கள். எங்கும் நிறைந்திருக்கும் மகிழ்ச்சி. நீங்கள் தேர்வு எழுதினீர்கள், மிக நன்றாக எழுதியிருந்திருந்தால் பிரமாதமாக எழுதினேன் என்பீர்கள். சரியாக எழுதவில்லை என்றால் நேரம் போகவில்லை, பாடத்திட்டத்தின் இல்லாத கேள்விகள் வந்துவிட்டன என்று பல காரணங்கள் தேடுவீர்கள். வெற்றிக்கு உடனடியாக உரிமை கொண்டாடி பொறுப்பேற்று கொள்ள தயாராக இருக்கும் நாம் தவறு நடந்துவிட்டால் அது யாரை பொறுப்பாக்கலாம் என்று மனம் அலைப்பாய்கிறது. நீங்கள் நினைத்தாற்போல் நடக்கவில்லை என்பதற்கு நீங்கள் பொறுப்பல்ல என்றால் அதை எப்படி நடத்துவது என்று திறனை நீங்கள் எப்படி சம்பாதிக்க முடியும்? உங்கள் திறமை நீங்கள் பொறுப்பு என்றால் திறமைக்கும் நீங்கள் தானே பொறுப்பு. இன்று நீங்கள் இருக்கும் நிலை நானே பொறுப்பு என்று நீங்கள் தயாராக இல்லாவிட்டால் நாளை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களால் உருவாக்க முடியுமா? உங்கள் இன்றைய நிலைக்கு நீங்கள் முழு பொறுப்பு என்றால்தான் நாளை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவு காணும் உரிமை உங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கை சூழல் எதுவாக இருந்தாலும், மேன்மையாகவும் அழகாகவும் மோசமாகவே எப்படி இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் தான் முழு பொறுப்பு. உங்கள் பதில் ஆம் நான் தான் என்றால் வெற்றி பாதை நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.